தனுஷின் தேரே இஷ்க் மே படம் இதுவரை செய்துள்ள வசூல். ராஞ்சனா படத்தின் மூலம் பாலிவுட் சினிமாவில் அறிமுகமான தனுஷ் அதன்பின் அட்ராங்கிரே எனும் படத்தில் நடித்தார். ஆனந்த் எல்ராய் இயக்கிய இந்த இரண்டு திரைப்படங்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக தனுஷ் ஆனந்த் எல்ராய் கூட்டணியில் உருவாகி வெளிவந்துள்ள படம்தான் தேரே இஷ்க் மே. இப்படத்தில் கிருத்தி சனோன் கதாநாயகியாக நடிக்க ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்திருந்தார். கடந்த வாரம் திரைக்கு வந்த இப்படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில் தேரே இஷ்க் மே திரைப்படம் இதுவரை உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் இதுவரை 130 கோடி வசூல் செய்துள்ளது. தொடர்ந்து இப்படத்திற்கு மக்களின் ஆதரவு அதிகரித்து வரும் நிலையில் இவ்வாரத்தில் 200 கோடி வசூலை தாண்டும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இப்படமானது ஆறாவது நாளில் 100 கோடி வசூலை கடந்த நிலையில் தனுஷ் 100 கோடி கிளப்பில் ஐந்தாவது முறையாக இணைந்தது ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தொடர்ந்து இப்படத்திற்கு ரசிகர்களின் ஆதரவு அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி நண்பர்களே. தொடர்ந்து இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.